லக்ஷ்மி, என்ன கார்த்தால எழுந்ததுல இருந்து ஆத்து வேலையெல்லாம் ரொம்ப மும்மரமா பார்த்துட்டு இருக்கே போல இருக்கு.
ஆ ஆமா கோதை, வீட்டில் கொஞ்ச நாள் பொம்னாட்டி யாரும் இல்லைன்னா எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்கு. அதான் எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு இருக்கேன்.
அது சரிதான். சரி, எல்லா வேலையும் சீக்கிரமா முடிச்சுக்கோ, ஊருக்கு கிளம்பணுமே.
எந்த ஊரு கோதை?
என்ன லக்ஷ்மி இப்படி கேக்குற? சென்னைக்கு தான்.
ஓ, சென்னைக்கா? சாரி கோதை, நான் சென்னைக்கு வரதா இல்லை.
என்னது வரப்போறது இல்லையா?
ஆமா கோதை, இங்கேயே நான் எங்கள் அப்பாவோடய நான் இருக்க போறேன்.
லக்ஷ்மி, நல்லா யோசிச்சு பாரு. இப்பதான் உனக்கு வேலை கிடைச்சிருக்கு, அதுவும் நல்ல ஸ்கூல்ல, உனக்கு பிடிச்ச வேலை, நல்ல சம்பளத்துல. இந்த நேரத்துல நீ வேலையை விட்டா இவ்வளோ நல்ல வேலை மறுபடியும் உனக்கு கிடைக்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
அதை பத்தி நான் ஏன் கோதை கவலைப்படணும்? அதான் நான் வேலைக்கே போக போறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேனே. என்னை மன்னிச்சிரு கோதை, நீ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த வேலையை நான் விட போறேன். அதனால உனக்கு தான் ரொம்ப சங்கடம். I'm sorry, என்னை மன்னிச்சிரு.
ஏன் சங்கடம் இருக்கட்டும் லக்ஷ்மி, ஆனா இந்த முடிவுனால நீ என்னெல்லாம் இழக்க போறேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா?
எதை இழக்க போறேன்? வேலைய, பணத்தை, புகழ, பாட்டு சொல்லி கொடுக்கணுங்கிற ஆசைய. ஆனா இத்தனைக்கும் மேல எங்க அப்பாவோடவே இருக்க போறேங்கிற நிம்மதி எனக்கு கிடைக்குமே.
குழந்தை மாதிரி பேசாத லக்ஷ்மி. இப்ப என்ன, உங்க அப்பா விட்டுட்டு சீமைக்கா போற? இது இருக்கிற சென்னை தானே, ராத்திரி புறப்பட்டா கார்த்தால இங்க வந்துடலாம். இதுக்கு போய் வேலையை விடணுமா?
அப்படி ஏன் கோதை நான் போயிட்டு போயிட்டு வரணும்? எங்க அப்பா கூட நான் எப்பவும் தங்கியிருந்தா எனக்கு சௌரியம் இல்லையா?
இது பாரு லக்ஷ்மி, நீ உங்க அப்பா மேல வச்சிருக்கிற பாசத்தையும் அன்பையும் நான் ரொம்ப பாராட்டுறேன். ஆனா எதுவா இருந்தாலும் அது அளவுக்கு மீறி போகாம பாத்துக்கிறதா நல்லது லக்ஷ்மி.
அப்பா கூடவே எப்பவும் நான் இருக்கணும்னு நினைக்கிறது அளவுக்கு மீறின ஆசையா?
நிச்சயமா அப்படிதான் லக்ஷ்மி.
நீ என்னதான் சொன்னாலும் சரி, என் முடிவை நான் மாத்திக்கிறதா இல்லை. எனக்கு எங்க அப்பா தான் முக்கியம், பாக்கி எல்லாமே தூசி தான்.
இதுக்கு மேல நான் என்ன சொல்றதுன்னு தெரியல லக்ஷ்மி. எதுக்கும் நிதானமா யோசிச்சு உன் முடிவை சொல்லு.
கோதை, எங்க புறப்பட்டுட்ட?
நான் கொஞ்சம் ராஜபாண்டி மாமா ஆத்து வரைக்கும் போயிட்டு வரேன்.
என்னடி அம்மா, நீ மட்டும் தனியாவா போற? நானும் உன் கூட துணைக்கு வரேன். அவ ஆமா உனக்கு மறந்து போயிருக்குமோனோ?
ஆ, இல்ல அத்தை, எனக்கு நானா ஞாபகம் இருக்கு. நீங்க தான் என்ன போன தடவை வந்தப்ப அழிஷன் போனேளே, பக்கம் தானே, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி, பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வந்துடு.
ம் சரி.
சீக்கிரமா வந்துடு.
ஆ
அப்பா, இந்த வருஷம் ஒரு ஏக்கரில் மட்டும் இயற்கை உரம் போட்டு விவசாயம் பண்ணலான்னு இருக்கிறேன்.
ஆமா குமரா, கெமிக்கல் உரங்கள் போடுறதால நிறைய தீமைகள் இருக்கான்.
இருக்குதான், ஆனால் இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் இதெல்லாம் ஒதுக்கிட முடியாதுப்பா. அப்பா, அங்கே யார் வராங்கன்னு பாருங்க.
வாமா கோதை, வா வா
நமஸ்காரம் மாமா. நமஸ்காரம்.
வாமா, உட்கார்.
உட்காருமா.
எப்படி இருக்கேள்?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன்.
நாங்க நல்லா இருக்கோம்மா. வாயே, உள்ள உட்காந்து பேசலாம்.
இல்லைம்மா பரவாயில்ல, இங்கே இருக்கலாம்.
சரி, வேகாத வெயில்ல வந்திருக்க, கொஞ்சம் மோராவது குடி.
அம்மா அதெல்லாம் வேண்டாம், பரவாயில்ல.
அத்தா எடுத்துட்டு வா.
ஏமா கோதை, இவ்வளோ தூரம் வரணுமா? சொல்லி விட்டுருந்தா நானே வந்திருப்பனே.
இல்லை மாமா, உங்களை பார்க்கணும்னு தோணித்து அதான் நானே வந்துட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணும், ஆனால் அது அத்திம்பேராத்துல பேச முடியாது. அதான். அது மட்டும் இல்லை, இவாளையும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது மாமா. அப்புறம் ஒரு சின்ன பிரச்சனை, நான் சென்னைக்கு கிளம்புறேன். லக்ஷ்மி என் கூட வரமாட்டேங்கிறா.
என்னம்மா சொல்ற, வரமாட்டேங்கிறாளா?
ஆமா மாமா, எனக்கு வேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் எங்க அப்பாவோடய இருந்துடுறேன்னு சொல்றா.
இது என்ன புதுசா ஒரு பூதம் கிளம்பி இருக்கு?
அப்பா, எனக்கு என்னவோ இது நல்லதா படலை.
இருடா கோதை, இதுக்கு தாம்மா உங்க அப்பா கிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னேன், லக்ஷ்மியை எக்காரணத்து கொண்டு இங்க கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு.
புரியுறது மாமா, ஆனா நான் சொல்றதையும் கேளுங்களேன். நான் அன்னைக்கு விஜயா தேட்ட விஷயத்தை தனியா தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா அங்க எதேர்ச்சியா லக்ஷ்மி வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டா. அப்போல இருந்து நான் கும்பகோணம் வந்து அப்பாவை பார்த்தே தீருவேன்னு ஒரே அடம். என்னால எதுவுமே பண்ண முடியல. அவளை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல. அதனாலதான் சரி அவளை அழிஷன் வந்துட்டு கையோட திருப்பி சென்னைக்கு அழிஷன் போயிடலான்னு நானும் கூடவே கிளம்பி வந்துட்டேன்.
லக்ஷ்மி அப்பாவை பார்க்க வரேன்னு சொன்னதோ இங்கேயே தங்கிட போறேன்னு சொன்னதோ ஆச்சரியம் இல்லை, அது நியாயம்தானம்மா?
என்ன மாமா இது, எல்லாம் தெரிஞ்ச அப்புறமும் நீங்களே இப்படி பேசினா எப்படி?
இல்லை கோதை, லக்ஷ்மிக்கு தேசிக மேலே அவ்வளோ பாசம், தேசிகனுக்கும் அப்படித்தான். அதான்
சரிப்பா, நடந்து போன விஷயத்தையே பேசிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்?
ஆமா மாமா, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லுங்களேன்.
மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, ரெண்டும் கெட்டா நிலைமையில வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
அது சரி, இப்படி கூடி கூடி பேசிக்கிட்டு இருக்கிறதுல எந்த லாபமும் இல்ல. நல்லதா ஒரு யோசனை சொல்லுங்க.
சரிம்மா கோதை, ஏதாவது ஒரு முடிவு எடுப்போம்.
ம் சரி மாமா. ஆ மாமா, அப்புறம் நான் உங்களை பார்க்க வந்ததுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு.
என்னம்மா சொல்லு.
எனக்கு தியாகராஜனை பார்க்கணும்.
தியாகராஜனியா? எதுக்குமா? வேணாமேம்மா.
இல்லை மாமா, எனக்கு என்னவோ அவரை பார்க்கணும்னு தோன்றது. என்னதான் ஒரு நல்ல காரியத்துக்காக நம்ம அவர்கிட்ட பொய் சொல்லியிருக்கோம்னாலும் எனக்கு என்னவோ மனசு ரொம்ப உறுத்துறது மாமா. அது மட்டும் இல்லாம அவர் எங்க அப்பாவோட ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. அதனால எனக்கு அவர் ஒரு தடவை பார்க்கணும் மாமா. என்னை அவர் ஆத்துக்கு அழைச்சின்னு போங்களேன் ப்ளீஸ்.
சரிம்மா, வா போலாம்.
சரி மாமா.
தியாகு.
அடடே வாங்கண்ணே, எங்கே எவ்வளோ தூரம்?
ஆ, ஒன்றும் இல்லை தியாகு, இந்த பொண்ணு சென்னையிலேருந்து வந்திருக்கு, ஊரை சுற்றி பார்க்கணும்னு சொல்லிச்சு, அதான் கூப்பிட்டு வந்தேன். வழியில் திண்ணையில் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தேன், சரி பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன்.
ஓ, யாரு உங்கள் உறவுக்கார பொண்ணா?
இல்லை இல்லை, இந்த பொண்ணு பேர் கோதை, உன் சிநேகிதன் பொண்ணு தான். புரியலையா? நம்ம ராகவன் இல்லை, அவன் பொண்ணு.
அப்படியாம்மா?
ஆமா சார், நமஸ்காரம்.
ஓஹோ, வணக்கம்மா. ராகவன் பொண்ணா? அப்பாவை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, நான் ஜெயிலில் இருக்கும்போது நேரம் ரொம்ப பொறுமையாக போகும். இப்போ வெளியே வந்த பிறகு போகிறதே தெரியல. ராகவன் ரொம்ப நல்லவன். படிக்கும்போது கஷ்டப்பட்டான். ஒரு முறை சென்னையில் ஹாஸ்டலில் இருக்கும்போது போய் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அப்பா எப்படிமா இருக்காரு?
ஆ நல்லா இருக்கார்.
நல்லா இருப்பார். அவரை மாதிரி நல்ல மனுஷங்கள்லாம் எப்பவும் நல்லா இருப்பாங்க. அம்மா, ராஜபாண்டியன் வீட்டில் தங்கியிருக்கீங்க?
ஆ இல்லை
ஆ, நம்ம தேசிகாச்சாரி வீட்டில் தங்கியிருக்கு.
தேசிகாச்சார் வீட்லையா?
நீ நினைக்கிறது புரியுது தியாகு. ராகவனுக்கும் தேசிகாச்சாரிக்கும் தான் ஜென்ம பகையாச்சே, இந்த பொண்ணு எப்படி அங்கே தங்கியிருக்க முடியும்னு சந்தேகப்படுற இல்லையா?
ம்,
இது ராகவன் பொண்ணுன்னு தேசிகாச்சாரிக்கு தெரியாது, வேற யாரோ ஒரு பொண்ணுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு.
என் வீட்டு குழப்பத்தை விட இவங்க குழப்பம் பெரிய குழப்பமா இருக்கும் போல இருக்கு.
ஆ சார், நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா நான் உங்க வீட்டுக்குள்ள வந்து சுத்தி பார்க்கலாமா? ஏன்னா இந்த மாதிரி கிராமப்புற வீடுகள்லாம் எனக்கு ரொம்ப இஷ்டம்.
ஆ, இது என்னம்மா கேள்வி, தாராளமாக வந்து பாருங்க.
போம்மா.
வாங்க
ம்
வாமா.
ஆத்தா,
வாய்யா.
நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா பாருங்க.
யாரப்பா அது?
நம்ம ராஜபாண்டி என்ன.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
இது யாருன்னு தெரியுதா போறத்த?
இது யாரப்பா?
என் ஃப்ரெண்டு ராகவன் இருக்கான்ல, அவனோட பொண்ணு.
அப்படியா?
ஆம்
ஓ, ஐயர் விட்டு பிள்ளை ராகவே, அவன் பொண்ணாம்மா நீ?
ஆமாம்மா, வணக்கம்.
எப்படிம்மா இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
ம், சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ உங்க அப்பன் தியாகுவோட சதா சர்வகாலமும் இங்கேயே தான் இருப்பான். தங்கமான பிள்ளை. நல்லா இருக்கானா
ஆ நல்லா இருக்காருமா.
தியாகு?
அத்த.
அவங்களுக்கு தாகத்துக்கு ஏதாவது கொடுத்தியாப்பா?
இல்ல அத்த. கண்ணாயிரம் மோர் எடுத்துருவோம்.
ஐயா எந்த வர ஐயா?
ஏன் தாயி, ராகவனுக்கு நீ ஒரே பொண்ணா?
இல்லம்மா, எனக்கு ஒரு அண்ணா இருக்கார்.
அப்படியா? என் பேத்திக்கும் உன் வயசு தான் இருக்கும். எங்க இருக்காளோ, எப்படி இருக்காளோ.
எடுத்துங்கம்மா. ஐயா நீங்கள் எடுத்துங்க.
சரி அத்த, நம்ம தோட்டத்தெல்லாம் பார்க்கணும். நாங்க கூட்டிட்டு போய் சுத்தி காட்டிட்டு வரேன்.
ஆ, கூட்டிட்டு போப்பா.
வாங்க.
சுத்தி பார்க்கறதுக்கு இந்த வீட்டுல என்ன இருக்கு? இருந்து ரெண்டு லட்சுமியும் போய் சேர்ந்தாச்சு. பேய் மாதிரி இந்த வீட்டுல நான் தான் உலாவிக்கிட்டு இருக்கேன்.
அவ என்னோட மனைவி. நாங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு.
அந்த குழந்தை என்னாச்சு?
தெரியல, தேடாத இடம் இல்லை, கேட்காத ஆள் இல்லை. எங்கேயோ அவ உயிரோட தான் இருக்கணும். ம், எப்படி அவளை கண்டுபிடிச்சி என் ஆத்தாட்ட கொண்டு வந்து சேர்த்துருவேன்.
ம், உங்க கதையை கேட்கவே ரொம்ப சங்கடமா இருக்கு.
வீட்டை சுற்றி பார்க்க வந்தீங்க, என் கதையை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்திட்டேன். வாங்க போகலாம்.
ம், சுத்தி பார்த்துட்டீங்களா?
ஆ,
புறப்பட்டுட்டீங்களாம்மா?
ஆமாம்மா,
அப்பாவை ரொம்ப கேட்டேன்னு சொல்லு.
நிச்சயமாம்மா.
அப்ப வரேம்மா.
வாப்பா.
வாம்மா.
வரேம்மா, வரேன்.
சரிம்மா.
ம்,
தியாகு ரொம்ப நல்ல பொண்ணா இருக்காள்ல.
ஆமாத்த, ராகவனோட பொண்ணாச்சே, அப்படிதான் இருப்ப.
மாமா, அந்த வீட்டில் அந்த போட்டோவை பார்த்த உடனே நானே அப்படியே அசந்து போயிட்டேன். அவர் மனைவியும் லக்ஷ்மியும் அச்சு அசல் ஒரே மாதிரி இருக்காங்க.
ஆமாம்மா. இப்ப சொல்லுமா, லக்ஷ்மிய தியாகு பார்த்தான்னா என்ன நினைப்பான்?
ஆமா மாமா, தியாகு சாருக்கு லக்ஷ்மி தன்னோட பொண்ணுதான்னு ஊர்ஜிதமே ஆயிடும். அதுவும் தியாகு சாரை பார்த்தா அவர் என்ன நினைச்சாலும் அதை சாதிக்கக்கூடிய திறமை இருக்குன்னு தெரியறது. அவர் நிச்சயமா லக்ஷ்மியை எப்பாடு பட்டானோ அத்திம்பேர் ஆத்துல இருந்து அழிச்சுன்னு போயிடுவார் மாமா.
தியாகு கண்ணுல படக்கூடாதுன்னு தான்மா லக்ஷ்மி இங்க கூட்டிட்டு வர வேண்டாம்னு சொன்னேன்.
ஆமா மாமா, இப்ப என்ன மாமா பண்றது? லக்ஷ்மி இப்போன்னு பார்த்து இங்க வந்தது மட்டும் இல்லாம திரும்பி சென்னைக்கு வரமாட்டேன்னு வேற சொல்லிட்டு இருக்கா. என்ன பண்றதுன்னே புரியல மாமா.
எனக்கும் ஒன்றும் புரியலம்மா, இது எங்க போய் முடியும்னே தெரியலையே.
ம், பாப்போம். ஆனா இது வரைக்கும் நமக்கு உதவி பண்ண பகவான் இதுக்கப்புறமும் நமக்கு ஏதானும் வழி காமிப்பாருன்னு நம்பிக்கை இருக்கு மாமா.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.